ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur. 2 BHK just 49 lakhs. Call 7717273747.
Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, தனுசு ராசியில வந்து பாருங்க, முதல்ல சுக்கிரன் வந்து அமர்றார். எப்போ? டிசம்பர் 20, 2025 வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி 13 வரைக்கும் சுக்கிரன் வந்து அமரக்கூடிய இடம் எது அப்படின்னா தனுசு. தனுசு ராசியில வந்து அமர்றார். அவருக்கு பின்னாடியே வந்து பாருங்க புதன் வராரு. டிசம்பர் 29ல இருந்து ஜனவரி 13 வரைக்கும் புதன் வந்து பாத்தீங்கன்னா தனுசுல அமர்றார். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து 29ல இருந்து, அதாவது டிசம்பர் 29ல இருந்து ஜனவரி 13 வரைக்கும் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்காங்க. ஏறக்குறைய 16 நாட்கள். இந்த 16 நாட்கள் வந்து பாத்தீங்கன்னா தனுசு ராசியில இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அமர்றது. இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா லக்ஷ்மி நாராயண யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லக்ஷ்மி நாராயண யோகம் பல ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றத கொடுக்க தான் போகுது. பேர்லயே பார்த்தா உங்களுக்கு தெரியும், லக்ஷ்மி நாராயண யோகம், பேர்லயே லக்ஷ்மி இருக்கா. ஆக எந்தெந்த ராசிகளுக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் கொடுக்க போகுது இந்த வீடியோல பார்க்கலாம். இதை வந்து பாருங்க, நாங்க ரெண்டு பகுதியா சொல்லுவோம். முதல்ல சுக்கிரன் வந்து அமர்ந்துடுறாரு இல்லைங்களா, சுக்கிரன் கொடுக்கக்கூடிய பலன்கள். அவருக்கு பின்னாடி அதாவது 9 நாட்கள் கழிச்சு தான் புதனும் வந்து சேர்ந்து அமர்றாரு. ஆக ரெண்டு பேரும் கன்ஜங்ஷன் ஆகி கொடுக்கக்கூடிய பலன்கள் அப்படின்னு ரெண்டு விதமா சொல்லுவோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் உங்க ராசிக்கு என்ன மாதிரி நற்பலன்கள் வரும் அப்படின்றது தெரியும். இந்த மாதிரி சின்ன சின்ன சூக்ஷ்மமான விஷயங்களும் நாங்க வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு சொல்றோம். எதுக்கு அப்படின்னா, நம்ம வந்து பாருங்க எல்லாருமே வந்து வாழ்க்கையில நிறைய கஷ்டத்துல ஓடிட்டே இருக்கோம். ஏதாவது கொஞ்சம் காலம் நம்மளுக்கு லக் அடிக்காதா, இந்த காலம் நம்மளுக்கு வந்து செஞ்சா நல்லது நடக்கும் அப்படின்னா அந்த காலகட்டத்துல நம்ம ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணிக்கலாமே அப்படின்னு நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய சந்தேகங்கள் இருக்கும், நிறைய ஆசைகள் இருக்கும். இந்த ஆசைகள் எல்லாம் ஃபுல்ஃபில் பண்றதுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா ஜோதிடத்துல இந்த மாதிரி சின்ன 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 சூக்ஷ்மமான விஷயங்கள் அப்படின்றது இருக்கு. இந்த மாதிரி பல சூக்ஷ்மமான விஷயங்களை உங்களுக்கு சொல்லி நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த பதிவுங்க. ஆக வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, நேரத்தை வீண் பண்ணாம சட்டுன்னு பலனுக்குள்ள போயிடலாம் வாங்க. விருச்சிக ராசி அன்பர்கள், உங்களுக்கு வந்து பாருங்க தனுசுல முதல்ல சுக்கிரன் வந்து உட்கார்றாரு. தனுசு உங்களுக்கு ரெண்டாம் பாவம். ரெண்டாம் பாவம் அப்படின்றது தன குடும்ப வாக்குஸ்தானம். தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சுக்கிரன். விருச்சிக ராசி அன்பர்கள், உங்களோட ராசி அதிபன் செவ்வாய். செவ்வாய்க்கு சுக்கிரன் நட்பா பகையா சமமான ஆற்றல் பொருந்திய கிரகம். அப்ப பொதுவா வந்து பாருங்க தனஸ்தானத்துல சுக்கிரன் வந்து உட்கார்றது அப்படின்றது ஒரு எக்ஸ்ட்ராடினரி பெனிஃபிட். லட்சுமி நாராயண யோகம் அப்படின்றது பிற்பகுதியில பயங்கரமா ஆக்டிவேட் ஆகும். முற்பகுதியிலே வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரனோட ஆதிக்கம் ஜாஸ்தி இருக்கும். சுக்கிரன் நிறைய விஷயத்தை கொடுப்பான். என்னென்ன கொடுப்பான்? குடும்பத்துல நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, குதூகலம், காசு, பணம், மணி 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 அப்படிம்பாங்க பாத்தீங்களா, இதெல்லாம் கொடுத்துருவான். என்னங்க இதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா தாங்க இருக்கு, ஆனா வருமாங்க அப்படின்னு சாலிடா வரும். காரணம் என்ன அப்படின்னா சுக்கிரன் தாங்க வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமியினோட ஸ்வரூபம் சுக்கிரன். சுக்கிரன் நல்ல பாவத்துல வந்து உட்கார்றான். அப்ப நீங்க என்ன வேலைனாலும் செய்யுங்க, அந்த வேலையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல லாபம் அப்படின்றது வந்துடும். வீட்டுல எங்களுக்கு பெருசா வசதி கிடையாதுங்க, நிறைய செலவாகுதுங்க, நாங்க செலவு பண்ண செலவு பண்ண காசு அப்படின்றது வந்துட்டே இருக்குங்க. இல்லை எங்களுக்கு நிறைய ஒரு லம்ப் அமௌண்ட் வந்துச்சுங்க, பிஸ்னஸ்ல பயங்கர லாபம் வந்துச்சுங்க, எங்க கையில நிறைய காசு நடமாட்டம் இருக்குங்க. அவங்கவுங்க செய்யக்கூடிய தொழில், அவங்கவுங்களுடைய படிப்பு, அவங்கவுங்களோட வாழ்வாதாரம் பொறுத்து வருமானம் அப்படின்றது சாலிடா வந்துருங்க. அதுல எந்த விதமான ஒரு கன்ஃபியூஷனும் வேண்டாம், கவலையும் வேண்டாம், சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரி, அதுக்கும் மேல வந்து பாருங்க, பொதுவாக ஒரு குடும்பம் அப்படின்னா அதுல சுக்கிரனோட காரகத்துவம் நிறைய இருக்கணும். சுக்கிரனோட காரகத்துவம் நிறைய இருக்கு அப்படின்னா தான் நம்ம சில வீடுகள்ல பார்த்துருப்போங்க, ஒரு கடைக்கு போயிட்டு வருவாங்க, இவ்வளோ சில்லறை இருக்கும், டைனிங் டேபிள் மேல இருக்கும். வேற எங்கேயோ போயிட்டு வந்துருவாங்க, நல்ல சில்லறை காசு 100 ரூபாய், 50 ரூபாய், 20 ரூபாய் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் மேல போட்டிருப்பாங்க. இவ்வளோ காசு ஃப்ரிட்ஜ் இது பெட்ரூம்ல டேபிள் மேல போட்டிருப்பாங்க. அங்கங்க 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 காசு இருந்துட்டே இருக்கும் பார்த்தீங்களா. இதெல்லாம் சுக்கிரனோட காரகத்துவம் நிறைய இருக்கும்போது அது மொத்தம் காசெல்லாம் எடுத்தா 2 டப்பா வரும், அந்த மாதிரிலாம் இருக்கும். அங்கங்க அங்கங்க காசு போட்டிருப்பாங்க. கிச்சன்ல இருக்கும், பூஜை ரூம்ல இருக்கும், கட்டிலுக்கு பக்கத்துல ஒரு ஸ்டூல் இருக்கும், அங்க இருக்கும், எல்லா இடத்துலயும் அடுப்பு தட்டு மேல இருக்கும், ஃப்ரிட்ஜ் மேல இருக்கும். ஸோ சுக்கிரனோட காரகத்துவம் வீட்டுல நிறைஞ்சு இருக்கு அப்படின்னா தான் அங்கங்க அங்கங்க காசு இருக்கும். அதே மாதிரி அந்த குடும்பத்துல மகிழ்ச்சிக்கு பஞ்சம் இருக்காது, சந்தோஷத்துக்கு பஞ்சம் இருக்காது, நிம்மதிக்கு பஞ்சம் இருக்காது, சாப்பாட்டுக்கு பஞ்சம் இருக்காது, துணிக்கு பஞ்சம் இருக்காது, எதுக்குமே பஞ்சம் இருக்காது, சொத்து பத்துக்கு பஞ்சம் இருக்காது. ஆக அத்துணையும் கொடுக்கக்கூடிய யோகம் வந்து பாத்தீங்கன்னா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு 2ஆம் பாவத்துல சுக்கிரன் வந்து இருக்கிறது. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 7 மற்றும் 12க்கு அதிபன், கலத்திர ஸ்தானாதிபதியும் அவன் தான், அயன சயன போஜன மோட்ச வரைய ஸ்தானத்துக்கு அதிபனும் அவன் தான். அப்ப விருச்சிகம் நல்லா சாப்பிடுவீங்க, நல்லா தூங்குவீங்க. வெளியே எங்கன்னா டூர் போகணும்னு ஆசைப்படுறீங்களா போவீங்க, ஃபாரின் டூர் போகணும்னு ஆசைப்படுறீங்களா போவீங்க, நல்ல ஒரு கம்ஃபர்டான கார் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்களா வாங்குவீங்க. அதே மாதிரி வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்களா, கார் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா, இதெல்லாம் வாங்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல உறவு, நல்ல அந்யோன்யம், அன்பு, பாசம் அப்படின்றது மலருங்க. இதெல்லாம் பிளஸ்ஸுங்க, இதெல்லாம் பிளஸ். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நீங்க விருச்சிக ராசி ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா மனைவி வழி ஒரு அதிர்ஷ்டம், பெண்களா இருக்கீங்க அப்படின்னா கணவன் வழி ஒரு அதிர்ஷ்டம், பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் வச்சு நடத்தீங்கன்னா பார்ட்னர் மூலியமா ஒரு ஆதாயம், இப்படி ஒரு பெரிய பிளஸஸ் வரதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. இது முற்பகுதி. அப்படியே பிற்பகுதிக்கு வரீங்க அப்படின்னா புதன் வந்து இணையிறாரு. புதன் வந்து விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களுக்கு ராசி அதிபன் செவ்வாய், செவ்வாய்க்கு நட்பா பகையா அப்படின்னா பகை தான். பட் இருந்தாலும் சுக்கிரனோட சேரும் போது இந்த லட்சுமி நாராயண யோகம் சூப்பரா ஆக்டிவேட் ஆயிடும். பொதுவா புதன் வந்து பாருங்க உங்களுக்கு 8 மற்றும் 11க்கு அதிபன், அஷ்டமாதிபதியும் அவன் தான், லாபாதிபதியும் அவன் தான். இப்ப இவன் 2ஆம் பாவத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா அப்படின்னு போது குடும்பம் குடும்பம் அப்படின்னாலே ஏதாவது 1-2 பிரச்சனைகள் இருக்குதானங்க செய்யும். இப்ப நம்ம வீட்டுல வந்து பாருங்க, இப்ப எல்லாருக்கும் நாம் இருவர் நமக்கு இருவர் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் ஆயிடுச்சு. அதுவும் இப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்ப ரொம்ப யங் ஜென்ரேஷன்ஸ்லாம் நாங்க 2 பேரும் என் குழந்தை ஒண்ணு இப்படிதான் வாழறாங்க இல்லைங்களா. இப்ப இந்த மாதிரி இப்ப காலகட்டத்துல எது பெரிய பிரச்சனையா இருக்கு அப்படின்னா குழந்தைங்களை நம்ம சமாளிக்கிறது தான் பெரிய பிரச்சனையா இருக்கு. சின்ன வயசு குழந்தைங்களா இருந்தாலும் அதுங்களோட அடமெண்ட் பிஹேவியர் ஜாஸ்தி இருக்கு. இந்த அடலசன்ட் ஏஜ் குழந்தைங்க பாருங்க, ஒரு 13 வயசுலேருந்து ஒரு 20 22 வயசு வரைக்கும் அப்பா தான். ஆக்சுவலி 18 வயசானாலே அவங்க அடல்ட் ஆயிடுறாங்க. பட் இருந்தாலும் நமக்கு நம்ம குழந்தைங்க 30 வயசு ஆனாலும் குழந்தைங்க தானே இல்லைங்களா? முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா இந்த அடலசன்ட் ஏஜ், அதாவது 13 வயசுலேருந்து 18 வயசு ஆரம்பிக்கிற வரைக்கும் பிள்ளைங்களோட அட்டகாசம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கு. நல்ல கௌரவமான குடும்பத்துல தான் பிள்ளைங்க வந்து பாருங்க ரொம்ப கெட்டு போறாங்க. அப்பா அம்மா ரொம்ப இறை வழிபாட்டுல இருப்பாங்க. அப்பா அம்மா ரொம்ப நேர்மையா நாணயமா சம்பாதிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இது வரைக்கும் எந்த தப்புமே செய்யாத அப்பா அம்மா, இறை வழிபாட்டுல ரொம்ப வந்து சாமியை உழுந்து உழுந்து கும்பிடுற அப்பா அம்மா, இந்த குடும்பத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா பிள்ளைங்க ரொம்ப கெட்டு போறாங்க. தப்பான குடும்பத்துல பிள்ளைங்க நல்லா படிச்சுடுறாங்க. முதல்ல தப்பான குடும்பத்துல பிள்ளைங்க 10 பசங்களோட சுத்துதுங்க, 10 பொண்ணுங்களோட சுத்துதுங்க. அம்மா சொல்ற பையனை பார்த்து, அம்மா சொல்ற பொண்ணை பார்த்து கௌரவமா கல்யாணம் பண்ணிக்குதுங்க. நல்ல குடும்பத்துல போறவங்க தான் கெட்டு போகுதுங்க. அது வந்து கலிகாலம், என்ன பண்ண முடியும், நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா கெட்டு போனாலும் திரும்பி வந்துருவாங்க. நீங்க நினைக்கிற மாதிரி வாழ்வாங்க. உங்களை அசிங்கப்படுத்தினாலும் கடைசியில அவங்க ஜெயிச்சிடுவாங்க, கவலைப்படாதீங்க. இப்ப என்ன ஆகும் அப்படின்னா, குடும்பத்துல சின்ன சின்ன குழப்பங்கள், குழந்தைங்க ரீதியா, இல்ல நாத்தனாரு மாமியாரு ஓரவத்தி இவங்க ரீதியா இருந்து வர பிரச்சனைகள் எல்லாம் நீங்க பேசியே சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் அப்படின்றது உங்களுக்கு வந்துடும். எப்படிங்க பேசியே சமாளிப்போம்? அவங்க வந்து பாருங்க வாழைப்பழத்துல ஊசி ஏத்துறாங்க அப்படின்னா நீங்க வாழைப்பழத்துல கெடபாரையே ஏத்துவீங்க. அந்த டாக்டிக்ஸை புதன் உங்களுக்கு கொடுத்துருவான், கவலையப்படாதீங்க. ஃபேமிலியில என்ன பிரச்சனை வருது அப்படின்னாலும் சமாளிக்கக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்கு உண்டு. அதே மாதிரி உங்களோட ஏதாவது ஹிடன் சீக்ரசிஸ் ஏதாவது வெளியே வரா மாதிரி இருக்கு அப்படின்னாலும் பேசியே அதை சமாளிச்சிடுவீங்க. அதை வெளியே வர விடாம படுத்துருவீங்க அப்படின்னு சொல்லலாம். எங்களுக்கு ஹிடன் சீக்ரசிஸ்லாம் எதுவும் இல்லையேம்மா அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த வரிகள்ங்க, இல்லாதவங்க அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். புரியுதுங்களா? அமானுஷம் சார்ந்த அறிவுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு தேடுதல் அப்படின்றது இருக்கும். அமானுஷம் சார்ந்த அறிவை தேடுவீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உடல் சார்ந்த உபாதைகள் இருக்கு அப்படின்னா அதுக்கு ப்ராப்பராக டயட் ஃபாலோ பண்றது, எக்ஸசைஸ் ஃபாலோ பண்றது, என்னோட அதீத ஒரு புத்திசாலித்தனத்தையும் ஆக்கப்பூர்வமான சிந்தனையை வச்சு நான் ஓவர் கம் பண்ணேன் அப்படின்ற ஒரு அமைப்பு. அதே மாதிரி செய்யக்கூடிய தொழிலில் புது புது யுக்திகளை கையாளுவீங்க. புது புது யுக்திகளை கையாளுறதுனால ஒரு பெருத்த லாபம் அப்படின்றது வரும். ஆக குடும்பத்துல இருக்க சின்ன சின்ன குழப்பங்களையும் உங்களோட புத்திசாலித்தனத்தை வச்சே நீங்க வந்து கையாளுவீங்க, ஓவர் கம் பண்ணிடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு ரொம்ப சிம்பிளா சொல்லணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பிள்ளைங்க வந்து படிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளா சொல்லுவீங்க. நீங்க கஷ்டப்பட்டு எம்பிபிஎஸ் சீட் வாங்கி கொடுத்துருக்கலாம். இல்லைன்னா வந்து பாருங்க ஏதோ ஒரு இப்போதான் வந்து எம்பிபிஎஸ் சீட்ல நம்ம வாங்கிடுறோம் இல்லைங்களா, பாஸ் பண்ணா போதும் வாங்கிடுறோம். அந்த மாதிரி நம்ம வாங்கி கொடுத்துருந்தா கூட பிள்ளை பெருசா படிக்கல அப்படின்னா கூட இங்க பாருப்பா உனக்கு முடியும்னா எம்பிபிஎஸ் படி, முடியலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்னோட காசு வீணா போனா கூட பரவாயில்ல, நம்ம என்ன பண்ண ஒரு பிஎஸ்சி ஏத்துடலாம், என்ன சமுதாயத்துல பெருசா உனக்கு மரியாதை இருக்காது. டாக்டர்னா ஐயோ டாக்டர் சார் வராரு, டாக்டர் மேடம் வராங்கன்னு எந்திரிச்சு நிற்பாங்க. இப்போ நீ ஒரு பிஏ படிச்சா பிஏ தான் படிச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி இருக்கும். உனக்கு எப்படி சௌரியமோ ஓகேப்பா, உனக்கு படிக்க பிடிக்கலையா, படிக்க முடியலையா, படிக்கிறது கஷ்டமா இருக்கா, இது ஓகேப்பா, எனக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை, உன் சந்தோஷம் தான் என் சந்தோஷம் இப்படின்ற மாதிரி நீங்க பேசுவீங்க. பேசும்போது அந்த பிள்ளை என்ன பண்ணும், ஐயோ நம்மளுக்கு மரியாதை தான் முக்கியம், கரெக்டு தான் அம்மா சொல்றது, கரெக்டு தான் அப்பா சொல்றது அப்படின்ற மாதிரி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா படிப்பாங்க.
இந்த மாதிரி நிறைய டாக்டிக்ஸ் யூஸ் பண்ணுவீங்க. அத்துணை டாக்டிக்ஸும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது. ஏதாவது முக்கியமான விஷயம் குடும்பம் சார்ந்து, தொழில் சார்ந்து, கணவன் மனைவி சார்ந்து, நிறைய பேருக்கு லவ் வரும், திருமணம் வரும், ரிலேஷன்ஷிப் வரும், கணவன் மனைவி கூட அந்யோன்யம் வரும், பார்ட்னர் சார்ந்து வெளியூர் பிரயாணம் இதெல்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னா, வெளியூரில் வர்த்தகம் எல்லாம் எடுக்கிறீங்கன்னா ரொம்ப எக்ஸலண்ட்டாக அமையும். வாழ்த்துக்கள்.